Hi friends, good evening. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani Life Tip channel. இப்போ உங்களுக்கு என்ன வீடியோன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுவோம் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தான் நான் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணும்போது காட்டலான்னு நினச்சேன். சரி, அதுக்குள்ளே டைம் இல்லை, வீடியோ எடுக்கவும் ஆள் இல்லை. அதனால் பாருங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைமாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் அப்பப்போ பண்ணிவிடுவேன். பாருங்கள், க்ளீன் பண்ண உடனே யூஸ் பண்ண உடனே ஆன் பண்ணி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் விட்டுருங்க, ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 மணி நேரம் கழித்து ஆன் பண்ணிவிட்டு எல்லாம் திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், ஒரு லெமனை கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஒன்று வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து வர கொஞ்சம் பேட் ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் வராது, கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ் ஆகும். யூஸ் ஆனால் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.